திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. குமரகுருபரர் அருளிச் செய்த மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் மூன்றாவது பருவம் தாளப்பருவம். தென்னந்தமிழுடன் பிறந்த சிறுகாலரும்ப தீயரும்பும் தேமா நிழல் கண்டிஞ்சுமிளம் செங்கல் கயவாய் புனிற்றெருமை இன்னம் பசம்புற்கரிக்கல்லா இளங்கன்றுள்ளி மடித்தலனின் இழிபாலருவி உவட்டெரிய எரியும் திரை தீம்புணல் பொய்கை பொன்னம் கமல பசுந்தோட்டு பொற்றாதாடி கற்றை நிலா பொழியும் தரங்க பொறை உயிர்த்த பொன்போல் தோடு தோலடி போலஞ்சூட்டு அன்னம் பொலியும் தமிழ் மதுரை அரசே தாலோ தாளேளோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே தாலோ தாளேளோ. வீக்கும் சிறு பைத்துகில் தோகை விரியும் கலாப மருங்கலைப்ப விளையாட்டயரும் மணல் சிற்றில் வீட்டுக்குடி புக்கோட்டியிருள் சீக்கும் சுடர் தூங்கலன்மணியின் செந்தீ மடுத்த சூட்டடுப்பில் செழுந்தாட்பவள துவரடிக்கே தெளிக்கும் நருந்தன் தேரலுலை வாக்கும் குடகோன் குழி சீலம் மதுவா தரித்த நித்திலத்தின் வல்சி புகட்டி வடித்தெடுத்து வயன்மா மகளிர் குழாம் சிறு சோறாக்கும் பெருந்தன் பனை மதுரை அரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ.
ஓடும் பம்படலை முகில் படலம் உவர் நீந்து உவரி மேய்ந்து கரு ஊரும் கமம் சோழ் வயிறுடைய உகைத்து கடவுள் கற்பக பூங்காடும் தரங்க கங்கை நெடுங் கழியும் நீந்தி அமுதிரைக்கும் கலைவன்மதியின் முயல் தடவி கதிர்மீன் கற்றை நித்திரை துதறி முடுங்ககன வெளி கூட முகடு திறந்து புறங்கோத்த முன்னீருழக்கி சினவாழை மோரிச் சுரவினோடும் விளையாடும் பழன தமிழ் மதுரை கரசே தாலோ தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே தாலோ தாலேலோ. ஊரும் கரட கடத்து முகந்தோற்று மதமாமடவியர் நின்று உதரும் குழல் பூந் துகளடங்க ஓட விடுத்த கொங்குமச்சென் செருவழிக்கு ஓட்டருக்கும் திருமாமருகில் அரசர் பெருந்திரண்டே ஒதுங்க கொடிஞ்சி நெடும் சிறு தேருருட்டும் செங்கண் மழ வேறு பொருள் வேலிளைஞர் கடவு இவுளி கடைவாய் குதட்ட வழிந்து இழியும் விழாளி குமிழி எறிந்து இறைத்து திரைத்து நுரை தொரு போர் ஆறு மடுக்கும் தமிழ் மதுரை அரசே தாலே தாலேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண் அமுதே தாலோ தாலேலோ. வார்க்குன்றிரண்டு சுமந்தோ செய்யும் மலர் கொம்பனையார் குழல் துஞ்சும் மழலை சுரும்ப புகுந்துழக்க மலர்த்தாது உகுத்து வானதியை தூர்க்கும் பொதும்பின் முயற்கலை மே துள்ளியுகள முசுகலையின் துளனி கொதுங்கி கலனியில் நெல் சுட்டு படப்பை மேய்ந்து கதிர் போர்க்குன்றேறும் கருமுகி கருமுகிலை விழ்வாய் மள்ளர் பிணையலிடும் பொற்கோட்டெருமை போத்தினோடும் போட்டியடிக்க இடிக்குரல் விட்டார்க்கும் பழன தமிழ் மதுரை கரசே தாளோ தாளேலோ. அருள் சூழ் கொண்ட அங்கையர்கண்ணமுதே தாலோ தாலேலோ. காரில் பொள்ளி மழை நீரில் சுழியேறி களியில் சிறு குமிழியில் கரையில் கரை பொறு திரையில் தலை பிரி கண்டலில் வண்டெழினர் போரில் கள நிறை சேரில் குளை நிறை புனலில் பொறுக்கையலில் பொழிலில் சுரிப்புள்ளி சூழலில் கணிகையர் குழையில் பொறுக்கையல் போய் தேரில் குமார கண்மார்பில் பொலி தரு திருவில் பொறுவில் வரி சிலையில் தீரல் புய மலையில் புலவி திருத்திட ஊழ்த்த முடி தாரில் பொருதிடு மதுரை துறை மகள் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ. சேனை தலைவாகள் திசையில் தலைவர்கள் செருவில் தலைவர்களாய் சிலையில் இடமுடி தேரில் கொடியோடு சிந்த சீந்தியிடும் சேனை கனைமழை சொரிய பெருகிய குருதி கடலிடையே தொந்தமிடும் பல்கவந்த நிவந்தொரு சுழியில் பவுரி கொள்ள ஆணை திரளோடு குதிரை திரளையும் அப்பையர் மீனை முகந்து அம்மனையாடு கடல் திரை போல அடல் திரை மோத எழும் தானே கடலோடு பொலியும் திருமகள் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ.
அமரர் கதிபதி வெளிர அக்களிரெதிர் பிளிரி குளிரியிடா அண்டமிசை போலே கொண்டல் உகைத்திடம் அமரில் அமரினோடும் கமரில் கவிழ் தரு திசையில் தலைவர்கள் மலையில் சிறகரியும் கடவுள் படையோடு பிறகிட்டுடை வந்து கண்டு முகம் குளிரா பிறப்பற கற்பக தருமலர் மிலையப்படு முடி தொலைய கொடுமுடித்தாள் பைம்பொற்தடவரை திரிய கடல் வயிர் எரிய படை திரியா சமரில் பொறு திரு மகனை தரு மயில் தாலோ தாலேலோ. சங்கம் வளர்ந்திட நின்ற பொலன்கொடி தாலோ தாலேலோ. முதுசொல் புலவர் தெளித்த பசுந்தமிழ் நூல் பாழ் போகாமே முளரி கடவுள் படைத்த வசுந்தரை கீழ்மேலாகாமே அதிர பொருது கலிப்பகை நந்தமிழ் நீர் நாடாளாமே. அகில துயிர்கள் அயர்த்தும் அரங்கடை நீ நீர் தோயாமே. சிதை உற்றரசிய நத்தரு மங்குடி போய்மாய்வாகாமே. செழியர்க்கு அபயரும் ஒப்பன நின்றுணராதார் ஓதாமே. மதுரை பதி தளைய தளையும் கொடி தாளோ தாளேலோ. மதுரை பதி தளைய தளையும் கொடி தாளோ தாலேலோ. மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிளி தாளோ தாலேலோ. தகரக்கரிய குழல் சிறு பெண் பிள்ளை நீயோ தூயோன் வாழ் சைல தேயிலை வளைப்பவன் என்றெதிர் சீரா வீரோதயா வீரோதா. நிகரிட்டமர் செய் கணத்தவர் நந்தி பிரானோடே ஓடா நிலைகட்டு உலையும் உடற்று உடற்ற உடைந்தவோர் அரண் ஆனேரேராகாமே.
சிகர பொதிய மீசைத்தவமும் சிறு திரு சிறு தேர் மேலே போயோ சிவனை பொருத சமர்த்தனும் உகந்துள சேல் போன் மாயாமே. மகரத்துவசம் உயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ. மகரத்துவசம் உயர்த்த பொலன்கொடி தாலோ தாலேலோ. மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிள்ளி தாளோ தாளேலோ. மலையத்துவசன் வளர்த்த பசுங்கிள்ளி தாலோ தாலேலோ. திருச்சிற்றம்பலம். தாளப்பருவம் நிறைவுற்றது. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அங்கயற்கண்ணியம்மை உடனாய் உறையும் சொக்கநாத பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.